குழந்தைகளின் இயல்புகளுக்கு இடம் கொடுங்கள். குழந்தைகள் இயல்பாகவே ஆர்வமும் கற்பனையும் உடையவர்கள். ஆனால் அவர்கள் வளர வளர சமூக எதிர்பார்ப்புகள், புதிய அனுபவங்களை வெளிப்படுத்தாதது அல்லது ஊக்கமின்மை போன்றவற்றால் அவர்கள் திணறடிக்கப்படலாம். குழந்தைகளின் படைப்பு திறனை பயன்படுத்துவதற்கு தேவையான ஆதரவையும் வளங்களையும் வழங்குவது பெற்றோர்கள், கல்வியாளர்கள் மற்றும் பராமரிப்பாளர்களின் பொறுப்பாகும். குழந்தைகளில் படைப்பாற்றலை வளர்ப்பதற்கான சில வழிகள். அவர்களின் ஆர்வங்களை ஆராய அவர்களை ஊக்குவிக்கவும். குழந்தைகள் இயற்கையான ஆர்வத்தை கொண்டுள்ளனர் மற்றும் அவர்கள் ஆர்வம் உள்ள விஷயங்களில் ஈர்க்கப்படுகிறார்கள். கலை, இசை, அறிவியல் அல்லது விளையாட்டு எதுவாக இருந்தாலும் அவர்களின் ஆர்வங்கள் மற்றும் ஆர்வங்களை ஆராய அவர்களை ஊக்குவிக்கவும். இது அவர்களின் திறமைகள் மற்றும் திறன்களை வளர்க்க உதவும். இது அவர்களின் படைப்பாற்றலை வளர்க்கும். அவர்களுக்கு பாதுகாப்பான மற்றும் ஊக்கமளிக்கும் சூழலை வழங்கவும். குழந்தையின் சூழல் அவர்களின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அவர்களின் கற்பனை மற்றும் படைப்பாற்றலை ஊக்குவிக்கும் பல்வேறு பொருட்கள் மற்றும் ஆதாரங்களுக்கான அணுகல் அவர்களிடம் இருப்பதை உறுதி செய்யவும். தங்களை வெளிப்படுத்திக் கொள்ள அவர்களுக்கு சுதந்திரம் கொடுங்கள். ஓவியம் வரைதல், எழுதுதல் மற்றும் இசை போன்ற பல்வேறு கலை வடிவங்கள் மூலம் குழந்தைகளின் திறமைகளை வெளிப்படுத்த ஊக்குவிக்கவும். இது அவர்களின் சுய வெளிப்பாடு மற்றும் தொடர்பு திறன்களை வளர்க்க உதவும். விளையாட்டை அனுமதிக்கவும். குழந்தைகள் விளையாட்டின் மூலம் கற்றுக்கொள்கிறார்கள். விளையாட்டு அவர்களின் கற்பனையை பயன்படுத்தவும் அவர்களின் யோசனைகளை கொண்டுவரவும் அனுமதிக்கிறது. வெவ்வேறு பொருட்கள், பொம்மைகள் மற்றும் விளையாட்டுகளுடன் விளையாடுவதற்கு அவர்களுக்கு சுதந்திரம் கொடுங்கள். மேலும் அவர்களின் சொந்த கதைகளையும் காட்சிகளையும் உருவாக்க அனுமதிக்கவும். விமர்சன ரீதியாக சிந்திக்க அவர்களை ஊக்குவிக்கவும். குழந்தைகளுக்கு விமர்சன ரீதியாக சிந்திக்க கற்றுக் கொடுப்பது பிரச்சினைகள் மற்றும் சூழ்நிலைகளை வெவ்வேறு கோணங்களில் பார்க்க அவர்களுக்கு உதவுகிறது. தனித்துவமான தீர்வுகள் மற்றும் யோசனைகளை கொண்டு வர இது அவர்களுக்கு உதவும். ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகளை வழங்குதல். சமூக திறன்களை வளர்த்துக் கொள்ளவும் மற்றவர்களுடன் எவ்வாறு பணியாற்றுவது என்பதை கற்றுக்கொள்ளவும் என்றான ஒத்துழைப்பு குழந்தைகளுக்கு உதவுகிறது. அவர்களின் சகாக்களுடன் திட்டங்களுடனான அல்லது செயல்பாடுகளில் பணியாற்ற அவர்களை ஊக்குவிக்கவும். மேலும் அவர்களின் யோசனைகள் மற்றும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும். குழந்தைகளின் இயல்புகளுக்கு இடம் கொடுங்கள். வழக்கம் போல ஒழுங்கமைப்பு அஹமத் சரீப். பிரதியாக்கமும் ஒளிப்பதிவும் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். தயாரிப்பு GINTOTA CREATIONS. இறைவன் நாடினால் இதேபோல இன்னொரு பதிவிலும் சந்திக்கும் வரை நான் கிந்தோட்டை பர்ஜூமா டீச்சர்.